நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய ஜெப குறிப்பு வேதாகம கல்லூரியில் படிக்கிறவர்களுக்காக இன்றைய நாள் நாம் ஜெபிக்க போறோம். வேதாகமத்துல வாசிக்கிறோம், எபேசியர் நான்காம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல, அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சுவிசேஷகர்களாகவும் போதகர்களாகவும் மேய்ப்பர்களாகவும் ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம வேதாகமத்துல வாசிக்கிறோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பைபிள் காலேஜில் போய் சேர்றதுக்கு முன்னால் ஸ்கூல் லைஃப் முடிச்சு அதுக்கப்புறம் வந்து பைபிள் காலேஜில் போய் சேருவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு பைபிள் காலேஜில் போய் சேருவாங்க. ஏன் இந்த பைபிள் காலேஜில் போய் சேர்றாங்கன்னா வேத அறிவு ஞானம் கிடைக்கணுங்கிறதுக்காக பைபிள் காலேஜில் போய் சேர்றவங்க. இப்படிப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் கர்த்தரே தரிசனமாகி ஊழிய அழைப்பை கொடுத்து அதன் மூலமாக அவங்க வந்து வந்து பைபிள் காலேஜில் போய் சேர்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அது ஒரு தொழிலாக நினச்சி இந்த படிப்பு முடிச்சதுக்கப்புறம் டக்குன்னு போய் ஒரு இடத்துல உட்காந்துடலாம், வேலை செய்யலாம், நல்ல சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தொழில் தொழிலாக நினச்சி பைபிள் காலேஜில் போய் சேர்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை வந்து ஒருவேளை தங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் பொழுது பிள்ளை ஆண்டவரே எங்களுக்கு பிள்ளை கொடுத்தீங்கன்னா நான் உங்க ஊழியத்திற்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனையின் மூலமாகவும் பிள்ளைகள் வந்து ஊழிய அழைப்பை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக பைபிள் காலேஜில் சேர்றவங்களும் இருக்கிறாங்க. இன்னொரு இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறையா படிச்சிருப்பாங்க, சம்மந்தமே இல்லாத படிப்பு படிச்சிருப்பாங்க, ஆனால் எங்கேயுமே வேலை கிடைச்சிருக்காது. கடைசியாக வந்து சேர்ற இடம் பார்த்தீங்கன்னா பைபிள் காலேஜ் தான். இங்கே போய் சேர்ந்தா ஒரு படிப்பை படித்தோமா, ஒரு இடத்துல போய் உக்காந்தோமா, நல்ல போதகராக இருந்து நல்ல சம்பளம் வாங்கலாம், நல்ல ஒரு குவார்ட்டர்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணிக்கிட்டு அந்த மாதிரி வந்து பைபிள் காலேஜில் சேர்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலர் தன்னு தானாகவே விருப்பப்பட்டு இயேசுவின் மேலுள்ள அன்பினால மற்றவர்கள் ஊழியம் செய்கிறத பார்த்து அதை அதனால அஃபெக்ஷன் ஆகி ஈர்க்கப்பட்டு அவங்க வந்து ஊழியம் செய்யறதுக்காக பைபிள் காலேஜில் வந்து சேர்றவங்களும் இருக்கிறாங்க. எது எப்படியோ அநேக காரியங்களை பெற்றுக்கொண்டு மக்கள் வந்து என்ன பண்றாங்க, பைபிள் காலேஜில் செல்ல இருக்கிறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா வந்து சபை வச்சிருப்பாரு, பிள்ளை வந்து அடுத்ததான் வந்து ஊழியத்துல உள்ள வரணும் அப்படிங்கிறப்ப அந்த பிள்ளை படிச்சு முடிச்ச உடனே பைபிள் காலேஜ் போய் சேருவார். அப்ப அப்பாவோட ஊழியத்தை பிள்ளை அடுத்துதான் செய்வார். அப்படி வந்து அநேகர் பார்த்தீங்கன்னா பைபிள் காலேஜில் சேர்ந்து ஊழியம் செய்கிறவங்க ஊழியம் செய்யறதுக்காக ஆயத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஒரு சில மாணவர்கள் ஏழை மாணவர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டக்கூட முடியாமல் இருக்கும். ஆனால் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்துல அன்புல வந்து சேர்ந்து அந்த விசுவாசத்தின் அடிப்படையில வந்து அவங்க படிக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த மக்களுக்கு இயேசுவின் நாமத்தினால நல்லபடியாக ஃபீஸ் கட்டி முடித்து அவர்கள் அந்த இடத்துல எத்தனை வருஷம் அவங்க படிக்கணுமோ அந்த அத்தனை வருஷங்களும் ஃபீஸ் கட்டி முடித்து அவங்க நல்லபடியாக படித்து வெளியே வரணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி உலக காலேஜ், அதாவது உலக படிப்பில் இருக்கிற காலேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா குரூப்பிசம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பார்ஷியாலிட்டி நிறையா இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள், குரூப்பிசம் இருந்துட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து மாறணும். எல்லா மக்களும் சமம் அப்படிங்கிறது உணர்வு ஒவ்வொரு மக்களுக்கும் வரணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் வேத அறிவு, மூல அறிவு மட்டும் முக்கியமே இல்லை. இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள அன்புள்ளவர்களாக, அது மாத்திரம் இல்லாமல் ஆண்டவருடைய தரிசனத்தை பெற்றவர்களாக, மக்கள் மேல கரிசனை உள்ளவர்களாக, எல்லா மக்களும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு, ஒரு தரிசனத்தோடு அங்கு படிக்கிற மக்கள் வந்து அந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டு வெளியே வரணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். பணம், புகழ்ச்சி எதிர்பார்த்தல்ல, அதே போல தன்னுடைய சுயலாபத்துக்காக ஊழியம் செய்யாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவை முன்னிறுத்தி இயேசுவே உண்மையான தேவன் என்று எந்த இடத்திலும் சொல்லும்படியாக அவர்கள் எழும்பி பிரகாசிக்கணும்னு சொல்லி இன்றைய நாள் நம்ம ஜெபிக்க போறோம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த காலை வேளையில உங்க சமூகத்துல வருகிறோம். வேதாகம கல்லூரியில படிக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவர்களை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. அநேகர் ஆண்டவரே பணத்தை ஆண்டவர் பணக்காரராக இருந்து ஆண்டவர் வேதத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லி ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாஞ்சியோடு வருகிற மக்கள் இருக்கிறாங்க. ஏழை மாணவர்களும் இருக்கிறாங்கப்பா. யாரா இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில அவர்கள் படிப்பதற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பணங்களையும் கர்த்தர் ஃபீஸை கட்டி முடித்து ஆண்டவரே அதன் மூலமாக அந்த பிள்ளைகள் படித்து ஆண்டவரே நல்ல மாணவர்களாக ஆண்டவர் குட் குட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நல்ல கான்டாக்ட் சர்டிஃபிகேட் உள்ளவர்களாக வெளியே வர உதவி செய்வீராகப்பா. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். அதே போல பைபிள் காலேஜில் இருக்கிற எல்லா ஏற்ற தாழ்வுகள் இயேசுவின் நாமத்துல மாறுவதாக. ஆண்டவரே கிரேக்கன் என்றும் இல்லை யூதன் என்றும் இல்லை என்று சொல்லியிருக்கீங்களப்பா. அதன்படியாகவே யாரும் ஆண்டவர் யாரை குறைத்து மதிப்பிடாதபடிக்கு கர்த்தருடைய பார்வையில எல்லாரும் சமம் என்று சொல்லி உணர்ந்தவர்களாக ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருந்து ஆண்டவரே சமாதானமாய் சந்தோஷமாய் அந்த இடத்துல படித்து முன்னேறி ஆண்டவரே அந்த இடத்தை விட்டு வெளியே வரும் பொழுது நல்ல ஒரு போதகர்களாக நல்ல மேய்ப்பர்களாக வெளியே வர உதவி செய்வீராக அப்பா. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்ட கடவன் என்ற வாக்கின்படியாக இயேசுவின் நாமத்தினால இயேசுவை உயர்த்துகிறவர்களாய் மாத்திரமே இருக்க, தன்னைத்தானே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் அல்ல, கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருந்து ஆண்டவரே அந்த இடத்துல நன்கு படித்து வெளியே வந்து உங்க நாமத்தை உயர்த்தும்படியாய் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரை படிக்கிற ஒவ்வொரு மாணவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற தாழ்மையுள்ளவர்களாய் இருக்க உதவி செய்வீராக. அவர்கள் ஃபீஸ் கட்டி முடித்து ஆண்டவரை நல்ல ம மதிப்பெண்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் நல்ல டிஸ்டிங்ஷனோடு வெளியே வர உதவி செய்வீராகப்பா. அதே போல அவர்கள் வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கட்டும். ஊழியம் செய்கிறதுனால தாழ்ந்து போகாதபடிக்கு இயேசுவின் நாமத்தில நல்ல மேன்மையுள்ள ஆண்டவரை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் அவர்களை வைத்து ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.